நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய எபிசோடில் நம்ம விஞ்ஞானம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அதனால் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Dark matter, dark energy, anti matter பற்றியெல்லாம் உங்களில் பலர் கேள்விப்பட்டிருக்கலாம், கேள்விப்படாமையும் இருந்திருக்கலாம். இதில் ஆன்டி மேட்டர்ன்றது பெரிய பெரிய விஞ்ஞானிகளையே தாடியை பிச்சுக்கு வைக்கிற ஒரு விஷயமா இருக்குது. இந்த ஆன்டி மேட்டர் பத் பற்றின வித்தியாசமான புதிய தகவல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமன்ஸ் அப்படின்ற ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் சினிமா படம் சமீபத்தில் வந்தது. படத்தில் பேராசிரியர் லாங்டன் அப்படின்றவர் போப்பாண்டவர் வாழற வாட்டிகன் நகரத்தை ஆன்டி மேட்டர் வெடிகுண்டு தாக்குதலிருந்து காப்பாற்றுவார். அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமன்ஸ் படம் வந்ததுலேருந்து ஆன்டி மேட்டர் பற்றின ஆர்வம் உலக அளவில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. சரி, ஆன்டி மேட்டர்னால் என்னன்னு முதல்ல பார்ப்போம். ஆன்டி மேட்டர் அப்படின்றது எதிர் மின்னாற்றல் கொண்ட ஒரு சக்தி அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது மேட்டர் அப்படின்றது நேர் மின்னாற்றல் கொண்டது, ஆன்டி மேட்டர் அப்படின்றது எதிர் மின்னாற்றல் கொண்டது. அதே மாதிரி மேட்டர் எப்படி சுழலுதோ அதற்கு எதிர் திசையில் சுற்றுற பழக்கம் உள்ளது ஆன்டி மேட்டர். இந்த டார்க் மேட்டரும் ஆன்டி மேட்டரும் எங்கெங்கே சந்திக்குதோ அங்கெல்லாம் ரெண்டும் மோதி அழிஞ்சு போகும். அப்போது அங்கே ஒரு பெரிய ஆற்றல் உருவாகும். நம்ம பிரபஞ்சமே பிக் பேங் அப்படின்னு சொல்லப்படுற பெரிய வெடிப்பு நிகழ்ச்சிக்கு பிறகு தான் தோன்றியது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இந்த பெருவெடிப்பு நிகழ்ச்சியே தேவ அசுர யுத்தம் மாதிரி டார்க் மேட்டருக்கும் ஆன்டி மேட்டருக்கும் இடையில் நடந்த ஒரு மோதல் தான் அப்படின்னு சொல்லப்படுது. டார்க் மேட்டரும் ஆன்டி மேட்டரும் சமமான அளவில் மோதினதுனால தான் இந்த பிரபஞ்சம் உருவானதாக விஞ்ஞானிகள் கருதுகிறாங்க. இதே மாதிரி பிக் பேங் அப்படின்ற பெருவெடிப்பு மேட்ரையும் ஆன்டி மேட்ரையும் சமமான அளவில் உருவாக்குனதாக கூட ஒரு கருத்து இருக்குது. பிரபஞ்சம் உருவான மறுகணமே ஆன்டி மேட்ரெல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சு போச்சுன்னு சொல்லப்படுது. மேட்ருகள் எல்லாம் இப்போ நம்ம கண்ணில் படுற நட்சத்திரம், நிலா, பூமி மாதிரியான எல்லா சமாச்சாரங்களையும் உருவாக்கிச்சு. கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்ச இந்த ஆன்டி மேட்ரு பொருள் ரொம்ப ஆபத்தான பொருள். அது என்ன ஆபத்துன்னு கேட்குறீங்களா? ஒரு ஆன்டி மேட்டரில் ஒரு கிராம் அளவுக்கு வச்சு ஒரு அணுகுண்டு அளவுக்கு சேதத்தை உண்டாக்க முடியும்.
அதாவது ஒரு கிராம் ஆன்டிமேட்ரு நாற்பத்தி மூணு கிலோ டன் வெடிமருந்து வெடித்தா எவ்வளவு சேதத்தை உண்டாக்குமோ அந்த அளவுக்கு சேதத்தை உண்டாக்கக்கூடியது. இன்னும் சுலபமாக சொல்லணும்னா, எல்லாருக்கும் புரியும்படி சொல்லணும்னா, இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் நாட்டு ஹிரோஷிமா நகரத்துக்கு மேலே அமெரிக்கா வந்து லிட்டில் பாய் என்ற பேர் உடைய அணுகுண்டு வீட்டு போட்டது இல்லையா? அந்த நகரமே அழிஞ்சு போனது விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வரலாற்றில் படிச்சிருப்பீங்க, புகைப்படங்களை பார்த்துருப்பீங்க. ஒரே ஒரு கிராம் ஆன்டி மேட்ரு இந்த லிட்டில் பாய் அணுகுண்டுக்கு சமம். சரி, இந்த ஆன்டி மேட்ரு நம்ம வாழற பூமியில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சின்ன அளவிலான ஆன்டி மேட்ரு காஸ்மிக் கதிர்கள் மாதிரி விண்வெளியிலிருந்து பூமியில் விழுந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சதுர மீட்டருக்கு ஒரு துகள்ல இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட துகள்கள் வரை ஆன்டி மேட்ரு மழை மாதிரி பூமியில் விழுது அப்படின்றாங்க விஞ்ஞானிகள். பூமியில் இடியுடன் கூடிய புயல்கள் ஏற்படுற இடங்கள்லாம் இந்த ஆன்டி மேட்ருகளும் இருக்குது. இடியுடன் கூடிய புயல்கள் ஆன்டி மேட்ரை உருவாக்குதுன்னு கூட விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. நாம் சாப்பிட்ற வாழைப்பழத்தில் கூட ஆன்டி மேட்ரு உருவாகுது அப்படின்னு இப்போ தெரிய வந்திருக்கு. வாழைப்பழங்களில் சின்ன அளவுக்கு பொட்டாசியம் இருக்குது. இந்த பொட்டாசியம் இயற்கையாக உருவாக்குற ஒரு ஐசோடோப்பு. பொட்டாசியம் அழுகும்போது அது பொசிட்ரானை உருவாக்கி வெளியே தள்ளுது. இந்த இடத்துல பொசிட்ரான் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு கேட்க தோணும். பொசிட்ரான் பற்றி இப்போ தெரிஞ்சுக்குவோம். ஒரு மேட்ருக்குள்ளார நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான் அப்படின்னு மூணு சமாச்சாரங்கள் இருக்கும், கட்டாயம் இருக்கும். இந்த மூணு சமாச்சாரங்களுக்கும் குறிப்பிடத்தக்க அடர்த்தியும் மின்னாற்றலும் இருக்கும். உதாரணமாக சொல்லணும்னா எலக்ட்ரானுக்கு எதிர்மறை மின்னாற்றல் இருக்கும், அதுவே புரோட்டானுக்கு நேர்மறை, அதாவது பாசிட்டிவ் மின்னாற்றல் இருக்கும். அதே வேளையில் இந்த மேட்ருக்கு நேர் எதிராக இருக்கிற தீய இரட்டை பிறவி தான் நம்ம ஆன்டி மேட்ரு. ஆன்டி மேட்ருக்கு மேட்டரில் இருக்கிற அதே அடர்த்தி, மின்னாற்றல் எல்லாமே இருக்கும். ஆனால் எல்லாம் தலைகீழாக உல்டாவாக இருக்கும். உதாரணமாக ஆன்டி மேட்டரில் இருக்கிற எலக்ட்ரானுக்கு அப்படியே நேர் மாதிரி பாசிட்டிவ் மின்னாற்றல் இருக்கும். இந்த ஆன்டி எலக்ட்ரானிக்கு தான் பொசிட்ரான் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஒவ்வொரு எழுபத்தஞ்சி நிமிஷங்களுக்கும் ஒரு முறை அழுகிய வாழைப்பழத்திலிருந்து ஒரு பொசிட்ரான் உருவாகுது. பொசிட்ரான் அப்படின்றது மேட்டர்களில் இருக்கிற எலக்ட்ரானுக்கு சமமானது. இந்த அடிப்படையில் பார்த்தா நம்ம உடம்புலையும் கூட பொட்டாசியம் இருக்குது. அப்படின்னா நம்ம கூட பொசிட்ரானை வெளியிடுறோம். அப்படின்னா நாமளும் சின்னதாக ஆன்டிமேட்டர்களை உருவாக்குறோம். ஆனால் நாம் ஒரு சின்ன அளவில் ஆன்டிமேட்டர்களை உருவாக்குறதுனால பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை, ஏற்படாது, பயப்பட வேண்டாம். சரி, லேபரேட்டரியில் இந்த பொசிட்ரானை உருவாக்க முடியுமா? முடியும். ஃபார்முலா அப்படின்ற ஆய்வகம் பதினஞ்சு நானோகிராம் பொசிட்ரானும் உருவாக்கியிருக்கு. செர்ன் அப்படின்ற ஒரு ஐரோப்பிய அணு ஆய்வகம் ஒரு நானோகிராம் பொசிட்ரானும் உற்பத்தி செஞ்சுருக்கு. ஜெர்மனியில் இருக்கிற டெசி அப்படின்ற ஆய்வகம் கிட்டத்தட்ட ரெண்டு நானோகிராம் அளவுக்கு பொசிட்ரானும் உண்டாக்கியிருக்கு. ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமன்ஸ் சினிமா படத்தில் செர்ன் அப்படின்ற ரகசிய இடத்துல இருக்கிற ஆய்வகத்திலிருந்து ஒரு குப்பியை திருடுவாங்க. அந்த குப்பிக்குள்ளே ஒரே ஒரு கிராம் ஒன்று தான் ஆன்டி மேட்ரு இருக்கும். அந்த ஆன்டி மேட்ரை வச்சு தான் போப்பாண்டவர் வாழற வாட்டிகன் நகரத்தை அழிக்க முயற்சி பண்ணுறதா படத்தில் கதை போகும். ஆனால் மனிதகுலம் இதுவரை உருவாக்கின ஆன்டி மேட்ருகள் மேட்ருகளோட மோதி எனர்ஜி உருவானா அந்த எனர்ஜியால் ஒரு கப்பு டீயை கூட கொதிக்க வைக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப குறைவான ஆன்டி மேட்ருகளை தான் மனித குலத்தால் உருவாக்க முடிஞ்சிருக்கு. தவிர ஆன்டி மேட்ருகளை குறைந்த செலவில் எப்படி சுலபமாக உருவாக்கணுன்றது மனித குலத்துக்கு இன்னும் புரியவே இல்லை, தெரியவும் இல்லை. ஆனால் ஒரு கிராம் ஆன்டிமேட்டரை உருவாக்கணும்னா மில்லியன் பில்லியன் டாலர் அளவுக்கு பணம் தேவைப்படுது. மில்லியன்னுனா பத்து லட்சம், பில்லியன்னுனா நூறு கோடி. இதுலேருந்து நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. இது போக இருபத்தஞ்சி மில்லியன் பில்லியன் கிலோவாட் மணி நேரம் வேறு ஒரு கிராம் ஆன்டிமேட்டரை உருவாக்க தேவைப்படும். ஆக உலகத்திலேயே ரொம்ப விலை மதிப்புள்ள பொருட்களில் ஆன்டிமேட்டரும் ஒன்று. சரி, ஒரு ஆன்டிமேட்டர் குண்டு தயாரானால் அது எவ்வளோ சக்தி வாய்ந்த பயங்கர குண்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கிராம் ஆன்டிமேட்டர் நாற்பத்தி மூணு கிலோ டன் வெடிமருந்துக்கு சமம். ஆன்டிமேட்டரை ஒரு சிலிண்டரில் அடைச்சி நம்ம கொண்டு போகிறோன்னு வைங்க. அந்த சிலிண்டருக்குள்ளே முழுக்க முழுக்க நூறு சதவீதம் வெற்றிடமாக இருக்கணும். ஒரு துளி கூட உள்ளே காற்று இருக்கக்கூடாது. அதோட அற்புத விளக்குக்குள்ளே அலாவுதீன் பூதம் மாதிரி இருக்கிற அந்த ஆன்டி மேட்ரு இந்த சிலிண்டரோட சுவர்களை தொடவே கூடாது. அப்படி இருந்து தான் இருந்தால் தான் வந்து ஒரு மேட்ரை ஆன்டி மேட்ரை சிலிண்டரில் அடைச்சி ஒருத்தர் கொண்டு போக முடியும். அப்படி கொண்டு போனால் தான் அதை வச்சு தாக்குதலெல்லாம் நடத்த முடியும். ஆனால் ஐரோப்பாவில் சுவிட்சர்லாந்து நாட்டில் ஜெனீவா நகரத்தில் இருக்கிற செரன் மாதிரியான ஆய்வகம் ரொம்ப சின்ன அளவில் தான் ஆன்டி மேட்ரை உருவாக்கியிருக்கு. அதாவது முப்பது வருஷமாக முட்டி மோதி ஏகப்பட்ட பணத்தை செலவழிச்சும் செரன் ஆய்வகத்தில் ஒரு நானோகிராம் ஆன்டிமேட்டரை தான் உருவாக்க முடிஞ்சிருக்குன்னா பார்த்துக்கோங்க. அந்த ஒரு நானோகிராம் ஆன்டிமேட்டரால் ஒரு தீக்குச்சியை கொளுத்துகிற போது ஏற்படுற வெப்பத்தின் அளவுக்கு தான் எந்த விளைவையும் ஏற்படுத்த முடியும். அதனால் ஆன்டிமேட்ரு குண்டெல்லாம் நம்ம காலத்தில் சாத்தியமே இல்லை. பல ஆண்டுகளுக்கு பிறகு வருங்காலத்தில் ஒரு வேளை அப்படி ஒரு குண்டுகளெல்லாம் உருவாகலாம், உருவாக முடியாமையும் போகலாம். அதே மாதிரி அமெரிக்காவோட நாசா விண்வெளி அமைப்பும் ஆன்டிமேட்டரை ஆய்வகத்தில் உருவாக்குற முயற்சியில் ரொம்ப முனைப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாசாவை கூட நானோகிராம் அளவில் தான் ஆன்டி மேட்டரை உருவாக்கி இருக்குது. அமெரிக்காவோட செலவு கணக்குப்படி பார்த்தா ஒரு மைக்ரோகிராம் ஆன்டி மேட்டருக்கு ஆகிற செலவு இருபத்தஞ்சாயிரம் டாலர்கள். தப்பி தவறி ஒரு மைக்ரோகிராம் அளவுக்கு ஆன்டி மேட்டரை ஆயுதமாக பயன்படுத்தினா அது அமெரிக்காவோட ஹெல்ஃபயர் ஏவுகணையை விட இருபது மடங்கு சக்தி உள்ளதாக இருக்கும். அதே மாதிரி ஸ்பைக் ஏவுகணைகளை விட ஒரு மைக்ரோகிராம் அளவு ஆன்டி மேட்ரு பல பல மடங்கு பவர் உள்ளதாக இருக்கும். மகாபாரதம் ராமாயண காலத்தில் இந்த மாதிரி ஆன்டி மேட்டரை தான் நம்ம ஆளுங்க அம்பரா துணியில் அஸ்திரங்களாக மாற்றி வச்சுருந்தாங்களோ என்னமோன்னு நம்ம சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. ஆன்டி மேட்ரு அப்படின்றது மேட்ரோனா மேட்டரோட ஆபத்தான டூப்புன்னு பார்த்தோம். ஆனால் மேட்டர் எப்படி புவியீர்ப்பு விசைக்கு கட்டுப்படுதோ அதே மாதிரி ஆன்டி மேட்டரும் புவியீர்ப்பு விசைக்கு கட்டுப்படுதுன்றது தான் ஒரு ஆச்சரியம். இதற்கிடையில் மேட்டர் ஆன்டி மேட்டர் இந்த ரெண்டுலேயும் காணப்படுற ஒரு வினோதமான துகளை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பில்லியன் மேட்டர் ஆன்டி மேட்டருக்குள்ளரையும் இப்படி ஒரு வித்தியாசமான துகள் காணப்படுது. பெருவெடிப்பு ஏற்பட்ட போது சம அளவில் மேட்டர்களும் ஆன்டி மேட்டர்களும் உருவாக்கியிருக்கு. இந்த சம அளவில் உள்ள மேட்டர்களும் ஆன்டி மேட்டர்களும் மோதி இருந்தால் இந்த பிரபஞ்சம் உருவான உடனே அழிஞ்சிருக்கும். அதாவது சினிமா படம் சில எழுத்து போட்ட மறு நிமிஷமே வணக்கம் போட்ட மாதிரி இருக்கும். ஆனால் இந்த பிரபஞ்சம் அழி அழியாமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்த மேட்ரு ஆன்டி மேட்ரு இந்த ரெண்டுலேயும் காணப்படுற அதிசய துகள் தான் அப்படின்னு நம்பப்படுது. ஒருவேளை அந்த அதிசய துகளை தான் கடவுள் காட் பார்ட்டிகள்னு சொல்லக்கூடிய கடவுளுடைய துகள்னு சொல்கிறாங்களோ என்னமோ. அந்த கடவுளுக்கு தான் வெளிச்சம். இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய சம்பவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Vikkravandi Ravichandran. வணக்கம்.